Guys, thank you so much for coming. நான் உங்க எல்லாருக்கும் ப்ராமிஸ் பண்ணேன்ல ஒரு ஸ்பெஷலான பர்சனை இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு. Meet my boyfriend Krish. நான் கொடுத்த 50,000க்கு பதிலா நீ எனக்கு ஒரு சின்ன வேலை செஞ்சாகணும். என் பர்த்டே பார்ட்டிக்கு நீ என் பாய் ஃப்ரெண்டா என் கூடவே வந்தாகணும். நான் இதை ஒத்துக்கிறேன், இவருக்கு எந்த தகுதியும் இல்லதான். ஆனா அதுல என்ன பிரச்சனை கைஸ்? ஒரு சாதாரண தொழிலாளி மனசுல இருக்கிறதும் காதல் தானே.
மேடம், மேடம், என்ன உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த இந்த நாடகத்தை நீங்க உண்மையாக்க ட்ரை பண்ணாதீங்க ப்ளீஸ்.
நீ வாடகை கோட்டை தானே வாங்கி போட்டுட்டு வந்திருக்க.
ஏய்,
அம்மா,
இந்த போட்டோ எப்படி உன் கையில?
அது வந்து எங்க அப்பா அம்மாவோட போட்டோ. இது என் அப்பா அம்மாவோட ஞாபகார்த்தமா என்கிட்ட இருக்கிறது இந்த சின்ன போட்டோ மட்டும்தான். பத்திரமா வச்சிருக்கேன்.
இது நாங்க தான், உன் அம்மா அப்பா.
ஒன்றாகல.
இத்தாலில இருந்து வந்த இந்த பொருள் எங்க ஃபேமிலியோட ஆர்ட் கலெக்ஷன்ல ஒண்ணு. ஐ மீன் that. இந்த நஷ்டத்தை எப்படி கொடுக்க போறீங்க சொல்லுங்க? வாழ்க்கை முழுக்க பாத்திரம் கழுவியா கழிப்பீங்க?
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் அதை செட்டில் பண்றேன்.
Very interesting. மிஸ்டர் சாமி, இந்த வேஸோட விலை எவ்வளோன்னு இவருக்கு சொல்லு.
மேடம், இந்த உலகத்திலே இது ரெண்டு தான் இருக்கு. இதோட விலை எவ்வளவு இருக்குன்னா 90 lakhs.
90 lakhs?
வாழ்க்கை முழுக்க நீங்க சம்பாரிச்சாலும் உங்களால கொடுக்க முடியாது. ஆனா ஒரு விஷயம், நான் மனசு வச்சா இவங்க பண்ண இந்த தப்ப நிச்சயம் மன்னிக்க முடியும். ஆனா அதுல ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்ன கண்டிஷன்?
எல்லாருக்கும் முன்னாடி இப்ப முட்டி போட்டு நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ணி ஆகணும்.
என் பையன் இப்படி கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல. ஏதாவது பண்ணுங்க
எனக்கு தெரிஞ்சு கிருஷ்கிட்டையும் இங்க இருக்கிறவங்க கிட்டையும் நாம யாருன்னு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ப்ளீஸ்.
ஓகே.
90 லட்சத்தை நான் கொடுக்கறேன்.
சாரி, இது டிக்ளைன் ஆயிடுச்சு.
என்ன? இன்னொரு தடவை ட்ரை பண்ணுங்க.
ஓகே, சாரி, மறுபடியும் அப்படிதான் வருது.
என்னாச்சு மேடம்? பிரதாப் சக்சேனாவோட மொத்த பணத்தையும் செலவு பண்ணிட்டீங்களோ?
இப்போதைக்கு இங்க என் கை மட்டும்தான் பேசியிருக்கு. ஆனா கிரிஷ் இப்போ இந்த நிமிஷம் முட்டி போட்டு என்ன ப்ரப்போஸ் பண்ணலனா என் அதிகாரத்தையும் அந்தஸ்தையும் நான் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
இன்னும் எவ்வளவு நேரம் இப்படி அமைதியா இருக்க போறீங்க? என் பையன் பெரிய பிரச்சனையில இருக்கான்.
பாடிகார்ட்ஸ்.
விட சொல்ல.
மேக்னா, மேக்னா ப்ளீஸ், எங்க அப்பா அம்மாவை விட்டுரு. நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் சரி, அது எல்லாத்தையுமே நான் நிச்சயமா செய்யறேன். போதுமா? ப்ளீஸ் எங்க அப்பா அம்மா மட்டும் விட்ட சொல்லு. நான் சொல்றதை கேளு ப்ளீஸ். நான் உன் காலில் வேணாலும் விழுந்து கேட்டுக்கிறேன். எங்க அப்பா அம்மாவை விட்டு உன்னை கெஞ்சி கேட்கிறேன்.
ஐயோ
மேக்னா, நீ என்ன சொன்னாலும் நான் பண்றேன். ப்ளீஸ் ப்ளீஸ் மேக்னா.
என்ன பண்றீங்க? இவங்க காலில் விழ வேண்டிய அவசியம் இல்ல.
இல்லையா? அவசியம் இல்லையா? பிரதாப் சக்சேனாவை கூப்பிட போறியா என்ன?
ஆமா.
திரும்ப போன் பண்றதுக்கு எவ்வளவு தைரியம் உனக்கு? அசிஸ்டன்ட் ஆகுறேன்னு போனல, அங்க இருந்து திரும்ப வந்துடாத. உனக்கு தான் இங்க வர விருப்பம் இல்லையே, அதனால நீ கால் பண்ண வேண்டிய அவசியமும் இல்ல.
ஓ, நீ இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு இந்த நாடகத்தை நடத்த போற? இங்க இருந்து மரியாதையா வெளியே போயிடு. Okay, get out. Security.
நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஷாலினியை யாரும் வெளியே தள்ள முடியாது. உங்களோட உதவி எங்களுக்கு தேவை, அதுவும் உடனடியா, இப்பவே.
உன்னோட ஹெல்ப் எனக்கு இப்பவே தேவை. It's urgent.
ஏய், வா வான்னு சொல்றேன்ல.
ஒரு பொண்ணு மேல அனுமதி இல்லாம கையை வைக்கிறது தப்புன்னு உங்க அப்பா அம்மா உனக்கு சொல்லி தரலையா?
Very interesting. இந்த பிச்சைக்கார பசங்களால பார்ட்டி என்டர்டைனிங்கா தான் போகுது. பட் you know what? இந்த என்டர்டைன்மெண்ட் எப்ப சூடு பிடிக்கும்னு தெரியுமா? போலீஸ் இங்க வந்து ஷாலினியை தர தரன்னு இழுத்துட்டு போகும்போது.
And Krish, my love, இங்க ஏற்படுத்தின நஷ்டத்தை நீ செட்டில் பண்ற வரைக்கும் நீ இங்கதான் இருந்தாகணும். ஐ மீன் என் கூட, நான் வளர்க்குற நாய் மாதிரி.
மேக்னா, ஷாலினி மேல எந்த ஒரு தப்பும் இல்லை. ப்ளீஸ் நீ தயவு செஞ்சு போலீஸ் எல்லாம் கூப்பிட்டுறாத.
உனக்கு இவனா அவ்வளோ இஷ்டமா? இவளை காப்பாத்துறதுக்கு நீ என்னெல்லாம் பண்ணுவேன்னு நானும் பாக்குறேன். நானும் தெரிஞ்சுக்கணும்ல நான் வளர்க்குற நாய் எவ்வளவு விசுவாசமா இருக்குன்னு. பாத்துக்கிட்டே இரு. என்னோட ஸ்டேட்டஸ பயன்படுத்தி இவளை 3-4 வருஷமாவது ஜெயில தள்ளாம நான் விட மாட்டேன்.
ஓகே மேக்னா மேடம், நீங்க சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு முழு சம்மதம்.
கிரிஷ்,
இப்போ இந்த நிமிஷம் நீ முட்டி போடு.
ஒரு நிமிஷம். அது சரி, இவன் தானா அது?
ஆமா, நீ யாரு? ஃபார் your kind information, இந்த பார்ட்டிக்கு இன்விடேஷன் இம்பார்ட்டன்ட்.
அப்படின்னா ஒரு நாளைக்கு நான் சொல்ற இடத்துக்கு வா, நான் உனக்கு காட்டுறேன் பணக்காரங்களோட பார்ட்டி எப்படி இருக்கும்னு. இந்த ஆன்டிக் பீஸ் உலகத்துல ரெண்டே ரெண்டு தானே இருக்கு. இந்த மாதிரி இன்னொரு பீஸ் என்னோட அப்பா கிட்ட இருக்கு, ஹேமந்த் வர்மா கிட்ட இருக்கு. தியா வர்மா, கண்டிப்பா என் பேரை கேள்விப்பட்டிருப்ப.
அட சஞ்சய் சார், கீதா மேம், நீங்க எங்க இங்க? சார், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க எதுக்கு இங்க போய் சாதாரண ஆளா நடிச்சிட்டு இருக்கீங்க?
எங்க பையனுக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கோம். அதனால தான் நாங்க யாருங்கிற விஷயத்தை நாங்க மறைச்சு வச்சிருக்கோம். நாங்க தொலைச்ச எங்களுடைய பையன் கிரிஷ். உனக்கே தெரியல எனக்கு எவ்வளவு எதிரிகள் இருக்காங்கன்னு. ஒருவேளை அவங்களுக்கு என் பையன் விஷயம் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் என் பையனோட உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து.
அவன் வாழ்க்கை முழுக்க இப்படி ஒரு சாதாரண ஆளா தான் வாழணுமா?
அவனுக்கு அப்படி வாழதான் சந்தோஷம். சாதாரணமானவங்க பாவம் பண்ணவங்கல்ல.
இந்த விஷயம் உன்னை தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது, புரிஞ்சுதா?
அம்மா ஷாலினி, சரியான நேரத்துல காப்பாத்திட்டேன். இதெல்லாம் என் பையனுக்காக தானே. நீ செஞ்ச உதவிக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல.
என் ஃப்ரெண்டு தான் எனக்கு சரியான நேரத்துல வந்து ஹெல்ப் பண்ண ஆண்டி.
நீ உண்மையாவே ரொம்ப நல்ல பொண்ணுதான். எனக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பியா? ஏன் தப்பு திருத்திக்க?
நீ என்ன டின்னருக்கு கூட்டிட்டு போனீன்னா?
பிரதாப் சக்சேனாவோட பொண்ணு இப்படி ஒரு சாதாரண ஆள் கூட போய் சுத்திக்கிட்டு இருக்க. ஆமா, இவன் யாரு? இவன் கூட எதுக்காக நீ நின்னு பேசிக்கிட்டு இருக்க சொல்லு?
நீங்க உங்க பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு விரும்புறீங்களா? உங்க பொண்ணுடைய சந்தோஷம் என் பையன் கிறிஷ் கூட இருக்கிறது தான்.
Oh, just shut up. Hey, இங்க பார். இது வரைக்கும் நான் என் பொண்ணோட ஆசைக்கு தடையா இருந்ததே இல்ல. ஆனா இப்ப இந்த பிச்சைக்காரனை என் மருமகனாக்க எனக்கு விருப்பம் இல்ல. இந்த விஷயத்துல நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
உனக்கு தெரியும்ல அந்த விக்ராந்த் ராத்தோர் யாருன்னு? உங்களை மாதிரி இருக்க ஆளுங்களுக்கெல்லாம் அவரோட ஷூவா இருக்க கூட தகுதி இல்ல.
என்ன மன்னிச்சிரு ஷாலினி, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். ஆனா என் ஆசைக்காக என் அப்பா அம்மா தலை குனிஞ்சு நிக்கிறத என்னால தாங்கிக்க முடியாது.
எனக்கு விக்ராந்த சுத்தமா பிடிக்கல டாடி. தயவு செஞ்சு என்ன கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்காதீங்க.
என்ன சொன்ன? கட்டாயப்படுத்துறேனா? நான் என் வாழ்க்கையில என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கணும்.
கமான் ஷாலினி, போதும் நிறுத்து. உனக்கு தான் தெரியும்ல, விக்ராந்த் நம்ம எல்லாரையும் தரம் பாட்டீலோட பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணிருக்காரு. தரம் பாட்டீல் இவங்களுக்கு அவரோட பிளேட்டை கழுவி வைக்க கூட தகுதி கிடையாது.
பிச்சைக்காரங்க.
நீங்க சொன்னது உண்மைதான். எங்களால நிச்சயம் அது முடியாததான். ஆனா ஒரு விஷயம், இங்க கொஞ்சம் பாருங்க. அந்த பார்ட்டியோட VVIP invitation என்கிட்ட இருக்கு. வேணும்னா இத நீங்க செக் பண்ணி பாத்துக்கங்க. இந்தாங்க.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.